Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், பழனின உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது பஞ்சாமிர்தம் தான். அதே மாதிரி சபரிமலை ஐயப்பன் கோயில் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதமான aravana prasadam தான் ஞாபகத்துக்கு வரும். சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த பிரசாதம் வாங்காமல் வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட அரவணை பிரசாதத்தை இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுவிதமான டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பிரசாதம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை எப்படி செய்யலான்னு வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ல இருந்து aravana prasadam அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த aravana prasadam பண்றதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து அரிசி அரிசி வந்து இது வந்து சிவப்பு அரிசி, புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கோம். பச்சை அரிசி இல்லை, புழுங்கல் அரிசி. நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டாலே கிடைக்கும். அதாவது சிவப்பு அரிசி, புழுங்கல் அரிசி. அது நம்ம ஏரியாவில இருந்து மிளகி அரிசி அப்படிம்போம். இது வந்து சோறுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இதை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் பண்ண போறோம், அதாவது பிரசாதம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க அளவுன்னு பார்த்தோம்னா மெஷர்மெண்ட்ல ஒரு கப்பு, வெயிட்டுன்னு பார்த்தா இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ எடுத்திருக்கோம். இந்த கால் கிலோ நம்ம மிளகு அரிசி, அதாவது சிவப்பு அரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை நல்லா களைஞ்சிட்டு கழுவிட்டு தண்ணியை இருத்துறணும். ஒரு ரெண்டு தடவை கழுவுனாலே போதும், லேசாக இப்படி இருக்கும். அதாவது அங்கங்கே போர் போராக இருக்கும். அந்த சிவப்புன்றது அங்கங்கே போர் போராக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இப்போ நம்ம தனியாக அந்த மாதிரி ஜல்லடை உள்ளதில் நல்லா தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து அந்த அரிசியை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு கப் எடுத்துருக்கோம்ல, அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் விட்டுருங்க. நெய் லேசாக உருகட்டும். நம்ம இங்கே தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம்ல அரிசி. இப்போ நம்ம அந்த நெய்யிலேயும் அந்த அரிசியை போட்டு லேசாக வறுத்துக்கிறணும். கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு லேசாக வறுத்துக்கிறணும். அப்புறம் அந்த நெய்யும் அந்த அரிசியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியும் நல்லா ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆகி வந்து லேசாக பொழு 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 பொழுன்னு வந்த உடனே நம்ம அப்புறம் இப்போ நம்ம அந்த நெய்யிலே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கிண்டி கொடுத்து ஹை ஃப்ளேமில் கிண்டிக்கிட்டே இருந்தேன்னா லேசாக அந்த மாதிரி ஒரு ஒரு பொருன்னு லேசாக பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். தண்ணி பூரா உறிஞ்சிரும். அப்புறம் வந்து நம்ம அந்த நெய் தான் லேசாக அங்கே அப்படியே பாலிஷாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லேசாக நம்ம அதை ட்ரை பண்ண பிறகு இப்போ தண்ணி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம். மூணு கப்பு தண்ணி, நம்ம இப்போ பச்சை தண்ணி தான் அதை இதில் சேர்த்துடலாம். மூணு கப்பு பச்சை தண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணியிலே நல்லா வேகணும். அது எந்த அளவுக்கு வேகணுன்றதை நான் வேந்து முடிக்கும் போது நான் சொல்கிறேன் எந்த பக்குவத்தில் இருக்கணுன்ட்டு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். இப்போ நான் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசி போட்டு அது வேகிற நேரத்தில் நம்ம ஒரு பாகு ரெடி பண்ணணும். அந்த பாகு வந்து நம்ம இன்னைக்கு பனவெல்லம், பனவெல்லம்னா பனம் கருப்பட்டி தான் எடுத்திருக்கோம். சுத்தமான பனங்கருப்பட்டி இந்த மாதிரி கருகருன்னு உள்ளதை வாங்கிக்கோங்க. நம்ம வந்து இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பில் இந்த மாதிரி தூள் பண்ணது மூணு கப்பு, வெயிட்டுன்னு பார்த்தா நானூறு கிராம் எடுத்திருக்கோம். நானூறு கிராம் எடுத்து இதை காய்ச்ச போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு இதை போட்டு நம்ம ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். எதுக்காக அப்படின்னா எதுவும் தூசி இல்லாத அளவுக்கு நம்ம எடுக்கிறதுக்காக இதை வந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். அவ்வளவுதான், பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். அவ்வளோதான், நல்லா கரையட்டும், நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம அந்த கருப்பட்டி அப்படியே நமக்கு அப்படியே காய்ச்சும் போதே நமக்கு அப்படியே சும்மல் பார்த்தீங்கன்னா அந்த சும்மலே நமக்கு ஏகப்பட்ட உடல்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையாக இருக்கும் உடம்புக்கு. இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா கரைஞ்சாலே போதும், நமக்கு இது பாகுவதும் தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரிசி வந்து வேகப்பட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆன உடனே நமக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த தண்ணி பூரா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லேசாக ட்ரை ஆகணும். இப்போ நமக்கு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆனோடனே இப்போ அடுப்பை வந்து நீங்கள் சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்முக்கு மாற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம பருக்கை எடுத்து பார்க்கும்போது நல்லா இப்படி அமுக்கி லேசாக அப்படி இழுக்கும்போது இப்படி தான் இருக்கணும். ஒரு முக்கால் பதம் அந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். ரொம்பையும் சோறு மாதிரி வெந்திருக்க வேண்டாம். பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம கருப்பட்டி பால் வந்து இந்த மாதிரி நல்லா காய்ச்சி வச்சுருக்கத ஒரு ஜல்லடையில் போட்டு எல்லாத்தையுமே வடிகட்டி இதில் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம பாகுல கொஞ்சம் வேகும்போது நமக்கு அது கரெக்டாக வரும். அது பாகு பூரா நம்ம இதில் வடிகட்டி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை கூட்டிக்கலாம். கூட்டிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிச்சு இந்த பாகுலேயே கொஞ்சம் வேகணும். அப்போ தான் நமக்கு கா பாகுல வந்து நல்ல ஒரு கிரேவி பதம் வரணும். இப்போ நம்ம இந்த பாகு ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்பப்போ கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா நம்ம பாகுல வேக வைக்கிறதுனால பாகு கீழே வந்து தங்கும்போது அடி பிடிச்சிடாத அளவுக்கு நீங்கள் அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம அந்த பாகு ஊற்றி பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் இந்த வெந்து வந்திருக்க நேரத்தில் நம்ம அங்கே வந்து சில்லு தேங்காய் சில்லு எடுத்து ஒரு சின்னதாக எடுத்து அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக அந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல அப்படியே சேர்த்துடலாம். நெய்யில் எதுவும் வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துருங்க. இதுலேயும் சேர்த்து அதையும் நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து உலர் திராட்சை கருப்பு அது ஒரு இருபது பீஸ் இருக்கும். முந்திரி பருப்பு ஒரு இருபது பீஸ் இருக்கும். அதையும் நம்ம இந்த இடத்துல உள்ளே சேர்த்துடலாம். இதே நெய்யில் எதுவும் வறுக்க வேண்டாம், முந்திரி பச்சையாகவே உள்ளே போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு சுக்குப்பொடி ஒரு கால் டீஸ்பூனு, அதாவது ட்ரை ஜிஞ்சர் பொடி அது ஒரு கால் டீஸ்பூனு, அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நல்லா இது ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் வந்து அப்பப்போ ஊற்றிக்கலாம், நமக்கு தேவைக்கு தக்கன நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதை எப்படி நம்ம பார்க்கணும்னா இப்போ அந்த பாகை வச்சு தான் நம்ம செக் பண்ணணும். பாகை இப்படி எடுத்துட்டு அந்த பாகை தொட்டு பார்த்தோம்னா அப்படி லேசாக அந்த மாதிரி கம்பி பதம் ஒட்டி வரணும். இப்போ இந்த அளவுக்கு கம்பி பதம் வந்தால் போதும். வந்த உடனே நம்ம இதை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து நம்ம அந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி போடுறதுக்குன்னு கேட்டு வாங்கணும். ஆமாம், அதை லேசாக அப்படி நசுக்கிட்டு லேசாக சேர்த்துருங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு aravana prasadam சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக தயாராகிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. இதே போல் நீங்களும் ஒரு அரவணை பிரசாதத்தை வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.